ஏ போடி, இப்பதான் பெருசா வந்துட்டா. போ, இப்பதான் பிடிக்கிறா இவ வேற. நீ ஏன் சொல்லுடி, என்ன அநியாயம் பண்ற அநியாயம்? நான் என்ன மீன் வாங்கிட்டு வர சொன்னேன், இவ என்ன சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கா பாரே. அப்ப யாருக்கா இருந்தாலும் கோவம் வருமா வராதா? அட வீடு வா வா, வீடுன்னு சொல்லாத, எனக்கு அம்புட்டு கோவம் வருது பாத்துக்க. வீடு அவ சொல்லலன்னு தான் நானும் சொல்றேன், ஆனா நீ கேட்கவே மாட்டேங்கிற. நான் போறப்பா, எனக்கு என்ன வந்துச்சு? நான் வந்து சொல்ல போய் தானே இங்க வம்பே. நான் பேசாம வாயை மூடிட்டு இருந்தா சாப்பிடையில பார்த்துருப்பிய. ஆமா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு அவகிட்ட போற. நாளைக்கு வாங்கிட்டு வந்து உன் மகன் கொடுக்க போறான், இன்னைக்கு என்ன விடு. உனக்கு வேணா இது சின்ன விஷயமா இருக்கலாம். ஆசைப்பட்டது பிடிச்சதை கேட்டா இப்படியா? சரி, சின்ன துண்டம் தானே, இதை கூட இவ வறுத்து கொடுத்துருக்க கூடாது அந்த பச்சை குழந்தைக்கு. அந்த பச்சை குழந்தை மீன் வறுத்ததுன்னா சாப்பிடும், அந்த பிள்ளை என்ன சாப்பிடும்னு இவளுக்கு தோணாதா? அந்த பிள்ளைக்கு வறுத்து கொடுத்துருக்கலாம்ல. இத்தினூண்டு எப்படி வறுப்ப சொல்லு? அதனால இவ எல்லாத்தையும் குழம்பு வச்சிருப்பா. அதெல்லாம் இவன் நினைச்சா வறுக்கலாம், இவ செய்ய மாட்டா. இவளுக்கெல்லாம் செய்யணுமான்னு இவளுக்கு துமுறு. அதனால இவ எப்படி செய்வா? என் மேல தப்பு தான், நான் சொல்லியிருக்க கூடாது, பேசாம இருந்திருக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் விட்டு தொலை. இன்னைக்கு தானே வந்திருக்க, வந்தது வராதுன்னு அந்த பிள்ளைய அழுக விட்டுக்கிட்டு. என்னடி நான் என்னமோ அவளை வேணும்னே அழுக விடுற மாதிரில நீ பேசிக்கிட்டு இருக்க? ஆமா பின்ன வீடு வா, நான் போறேன் சாமி, என்னாலதான் அம்புட்டோம். ஒன்னாலன்னு யார் சொன்னது? நீ ஏன் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? உன்னால நான் இப்ப சொன்னேனா? உன்னால இப்ப சொன்னேனா நானே? நீ சொல்லல, இருந்தாலும் அதுதானே உண்மை. என்னத்துக்கு எனக்கு வம்பு? சரி சரி வா. நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி இவங்கெல்லாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல தெரியல. ஐயோ கடவுளே, ஏன் இப்படியெல்லாம் நடக்கும் தெரியலையே. எனக்கும் இந்த மீனுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அவ்வளோதான். மற்றபடி நான் இதை வாங்குங்கன்னு சொன்னேனா, வாங்க வேணான்னு சொன்னேனா, இது வேணும் அது வேணாம் அப்படின்னு ஏதாவது நான் சொன்னேனா? நான் எதை பற்றியும் நான் சொல்லவே கிடையாது. ஆனால் அது இவங்களுக்கு புரியாமல் ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஹலோ அஞ்சலா, என்னடி பண்ணுற? நல்லா இருக்கியா? என்ன சமைச்ச? என்ன குழம்பு வச்ச? வீட்டில் தானே? மருமே எங்க? என்னடி நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், எதுவுமே பேசாமல் அமைதியாட்டுக்கு இருக்கிற? அஞ்சலா உன்னை தானே கேட்குறேன், பேச மாட்டியா என்ன? ஆமாம், பேசுகிற நிலைமையிலெல்லாம் நான் இல்லைம்மா. சொல்லுமா, என்ன குழம்பா?
மீன் குழம்பு. உன் மருமகன் மீன் எடுத்துட்டு வந்தாரு, அதான் மீன் குழம்பு வச்சிருக்கேன். அப்புறம் என்னம்மா, அங்கே என்னம்மா சாப்பாடு? என்னடி திரும்பியும் உனக்கும் மருமகனுக்கும் சண்டை வந்துருச்சா? அழுதுகிட்டே ஒரு மாதிரி பேசுகிற, எனக்கு தெரியுது திருப்பியும் உங்களுக்குள்ள சண்டை தான் போல என்னமோ. சொல்லுடி அஞ்சலை, திருப்பி உங்களுக்குள்ள சண்டையா? சே சே, அதெல்லாம் இல்லைம்மா, எங்களுக்குள்ளெல்லாம் எந்த சண்டையும் இல்லை. அவர் எப்பவும் போல தான் இருக்காரு. என்ன ஒன்று, இனிமே தான் சண்டை வந்துடுதோ என்னமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது எனக்குள்ள. ஆனால் இனிமே கண்டிப்பாக எங்களுக்குள்ள சண்டை வரதான் செய்யும். ஏன்னா வர வர மாதிரி தான் இருக்குது, பார்த்தாவே தெரியுது நடக்கிறதெல்லாம் பார்த்தா. அஞ்சலா, என்னம்மா என்னம்மாச்சி, ஏன் ஒரு மாதிரி பேசுகிற? உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை இல்லை அப்படின்னா அப்போ வேற யாருக்கும் யாருக்கும் சண்டை? மா, வேற யாருக்கும் யாருக்கும் சண்டைன்னு நான் என்னத்தம்மா சொல்ல, வேற யாருக்கு யாருக்கும் மா, என்னோட மாமியாரும் நாத்தனாரும் ஊர்லேருந்து வந்திருக்காங்கம்மா. அஞ்சலா, என்னடி சொல்கிற? இந்த கிழவி வந்திருக்கா? நாத்தனா கரியம்மா வந்திருக்கா? ஒரு வருஷமா அந்த பக்கம் எட்டி பார்க்காதவளுக இன்னைக்கு என்னத்துக்குடி வந்திருக்காளுக? சும்மாவா விட்டா அவளுகளை? நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்க வேண்டியதானே? எப்படிம்மா கேட்ப? இதெல்லாம் மயங்காரன் கேட்கணும், மகங்காரே கேட்கல, நம்மளா கேட்க முடியும்? கேட்டா மாமியா சொல்லும், ஏய் இது ஏன் வீடுடி, நான் கஷ்டப்பட்டு கட்டினேண்டி, வீட்டை விட்டு போடிங்கும். அவ சொல்லுவா, எங்கள் அப்பா விட்டு சொத்து, எங்கள் அம்மா விட்டு சொத்து, ஏன் அண்ணே நீ என்ன பேசுகிற அப்படிம்பா. இவள்கள்ட்டெல்லாம் நம்ம கேட்க முடியுமா, பேச முடியுமாம்மா? எதுவுமே பேச முடியாதும்மா. அதான் நான் பாட்டுக்கு என் போக்கில் இருக்கேன் மா. அதை விட இன்னொரு பிரச்சனை என்னன்னா. இன்னொரு பிரச்சனையா? இன்னொரு பிரச்சனை என்னடி? பெரிய மீனாக பார்த்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. என்ன மனுஷன் போகும்போது அங்கே பெரிய மீன் கிடைக்கல போல. பேத்திக்கு மீன்னா பிடிக்குமா? மா, அங்கேருந்து வாராங்க, ஒரு தீனி வாங்கிட்டு வரலம்மா. எங்கள் அண்ணங்கிட்ட வந்து அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா என் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் சின்ன மீனாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை பார்த்துட்டு மாமியார் கிழவி நான் சொல்லி தான் அவர் சின்ன மீன் வாங்கிட்டு வந்த மாதிரி, பெரிய மீன் நான் வாங்காதன்னு சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லுதும்மா. அப்போ பார்த்துக்கோ. அப்போ நானாம்மா சொன்னேன், நான் சொன்ன மாதிரி தானம்மா பேசுகிறாங்க. நானே நான் பாட்டுக்கு இருக்கேன், ஆனால் என்ன வம்பு கட்டி விட்றாங்கம்மா. நான் சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் தேவையில்லாமல் என்ன பேசுகிறாங்கம்மா. மாமியார் தான் ஓவராக பேசிட்டு போகுது இப்போ வந்து. எதுக்குடி அதுக்கு அழுகிற நீ? அவள் பற்றி தான் உனக்கு தெரியாத என்ன? எப்போ பார்த்தாலும் உன்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கணும் அவளுக்கு, அதான் அவளுக்கு வேலையே. சரி சரி விடு. அம்மா கிளம்பி அங்கே வரவா? ஆ சொல்லு, வரேன். என்னென்னு வந்து கேட்கவா?
மாமா நீ வேறம்மா, இங்கெல்லாம் வராத. இங்கே வந்தெல்லாம் இவங்க கிட்டலாம் பேச முடியாதும்மா உன்னால். இவங்க உனக்கு மேலே பேசுவாங்க, நம்ம மரியாதை தான் கெட்டு போகும். எதுக்கு பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன். சரிம்மா, சாப்பாடு கொண்டு போய் போட்டு வைக்கணும். மணி 2 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, போட்டு வரல, எங்களை சாப்பிடுன்னு கூட சொல்லலை அப்படின்னு அவர் வந்தோன்னே ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கம்மா. அதனால் எதுக்கு? சரிம்மா, எங்கிட்ட அவங்க என்ன பேசினாலும் சரி, 4 நாள் இருந்துட்டு 5வது நாள் ஊருக்கு போகிறவங்க எது பேசினாலும் காதிலே வாங்கிக்கிடாத என்ன. அப்புறம் உன் புருஷங்கார உன்னை நல்லா வச்சுருந்தா சரிதான். அவர் ஏதாவது பேச மாட்டார் இனிமேலாம். உன்னை இது வரைக்கும் சூப்பராக தானே வச்சுருக்காரு இப்போ கொஞ்ச நாளாக. அவர் ஒன்றும் பேச மாட்டார். இவங்க பேசினா பேசிட்டோம், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுரு. என்னம்மா? ஆ சரிம்மா, சரிம்மா, நான் சாப்பாடு போடணும், நான் போகிறேன். ஆ சரி அஞ்சலா, இதுக்கெல்லாம் போய் அழாத என்ன. ஆ சரிம்மா.
அஞ்சலா.
ஆ என்னங்க?
2 மணிட்டு ஆயிடுச்சு, இன்னும் சாப்பாடு போட்டு கொடுக்கலையா உங்களுக்கு? நான் வரேன், இன்னும் சாப்பிடலன்னு சொல்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? இன்னும் அந்த அடுப்புல அந்த குழம்பு போட்டுட்டு இருக்கியே, அந்த மீனெல்லாம் கரைஞ்சு போயிடாதா? அடுப்பில் உட்காந்துட்டு என்ன செய்யற? அவங்களோட பேசிட்டு புழங்கிட்டு இருக்க கூடாதா? தனியா தானே இருக்காங்க. சரி சரி, எடுத்துட்டு வா, சாப்பிடலாம்.
ஆ இந்த எடுத்துகிட்டு வந்துடுறேன். குழம்பு கையோடு கொண்டுட்டு வரலாம் தாங்க, நான் எடுத்துகிட்டு வரல. இந்த ஒரு நிமிஷங்க, நான் தூக்கிட்டு வந்து அப்படியே அங்கே வச்சிட்றேன்.
நீயும் வா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சரிங்க, வரேன். வேற எதுவும் சொன்னாங்களா அத்தை?
ஆமா ஆமா, இந்த மீனுக்கு தான் ஏன்டா அப்படி வாங்கிட்டு வந்தா, பெருசா வாங்கிட்டு வந்திருக்காளா வைக்கலாம்னுச்சு. மா காலையில விடிஞ்ச உடனே போயிட்டு உனக்காக பெருசு நான் ஆர்டர் போட்டிருக்கேன், அங்கே ஆர்டர் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், ரெடி பண்ணி வச்சிருவாங்க, நான் காலையில வாங்கிட்டு வந்துட்டு வறுத்து சாப்பிடலான்னு சொல்லிட்டேன். சரிடா தம்பின்னு பேசாம விட்டுருச்சு.
ஓ அப்படிங்களா? ஆ சரிங்க. சரி நீங்கள் போங்க, இந்தா நான் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன்.
சரி சரி, சீக்கிரம் கொண்டா, எனக்கு ஒரே பசி. காலையில 4 தோசை சாப்பிட்டதானா என்னமோ போல இருக்கு, கறக்கமா வருது. சீக்கிரம் எடுத்துட்டு வா, சாப்பிட்றலாம்.
ஆ சரி போங்க.
சுதா சாப்பிடுமா. மண்ணே நாளைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி மீன் வாங்கிட்டு வந்து கண்டிப்பா தரேன். வேற எதுவும் வேணுமா? வேற சிக்கனும் கொஞ்சம் வறுத்து குழம்பா எடுத்து.
ஏலா மட்டன் எர்றா.
மா மட்டனா 900 ரூபா வருமே.
நீ தான் அப்ப நல்லா சம்பாரிச்சு குடிக்கிறது இல்லையாம்ல, அப்புறம் என்ன 900 ரூபா வருமேங்கிற? அதெல்லாம் உன்னால முடியாதா என்ன? அதெல்லாம் முடியுமியா, நீ எடு, மட்டனே எடு.
சரி, அரை கிலோ ஆட்டுக்குதையும் எடுப்போம், போதும் உங்க ரெண்டு பேத்துக்கு. நாங்க என்னத்த சாப்பிட்டோம். என்னமா அஞ்சலா?
ஆமா ஆமா, எனக்கு வாய் இல்லை. ஆ சரிங்க.
சரி சரி, ஏமா சாப்பிடு சுதா, சாப்பிடு சுதா. ஓ அன்னிக்காரி நல்ல குழம்பு வைப்பா பாத்துக்க, அதுவும் மீன் குழம்புலாம் டேஸ்டா வைப்பா. சாப்பிட்டு பாரு குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு.
இந்த தான் சாப்பிட்றேனே. எங்கடி சுதா உமாவ தூங்கிருச்சுமா பாவம். சாப்பாடை ஊட்டி விட்டுருக்கலாம், லேட் ஆகி போச்சு. கொஞ்சமாவது அக்கறை இருக்கணும் இவளுக்கெல்லாம். புள்ள இருக்கே புள்ள இருக்கே, சாப்பாடை உத கொடுப்போம் வைப்போன்னு. அவளுக்கு ஒரு புள்ள இருந்தாதுன்னா அந்த அக்கறை தெரியும். ஆமா.
ஆ யார சொல்ற?
வேற யாரும் உன் பொண்டாட்டிக்காரியே தான்.
சும்மாவா இருக்க மாட்டியாமா? சரி விடு பேச்ச. அஞ்சலா நீ சாப்பிடல, சோத்து போட்டு வா, சேர்ந்து சாப்பிடுவோம்.
அட இரு, எல்லாத்துக்கும் சோறு போட்டுட்டு இருக்கால, சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறு சோறு எல்லாத்துக்கும் எந்திரிச்சு போடணும். அவ அப்புறமா சாப்பிட்டுக்குருவாடா, உன் வேலையை பாடுறா. இப்பவே சாப்பிடு சாப்பிடுன்னு உட்கார வச்சுக்கிட்டு இருப்ப.
அட அட அட, மீன் குழம்பு என்ன ருசி, என்ன ருசி.
இந்த நான் வச்சு பார்க்குறேன்.
என்னடா குழம்பு இது? சை, வாயில வைக்க முடியுதா? நல்லாவே இல்லை. வாயில வைக்க முடியல இந்த குழம்ப. உப்பு இல்லை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லை, ஒண்ணுமே இல்லை. மீன் குழம்புனா நல்லா புளியை கரைச்சி ஊற்றி நல்லா சூப்பராக வைக்கணும். இது என்னடா இது வச்சு வச்சிருக்கா? என் மக சுதா மீன் குழம்பு அருமையா வைப்பா. இவளுக்கு வைக்க தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தா கூட என் மகளை நான் வைக்க சொல்லியிருப்பேன். மீன் குழம்பு வைக்கிறேங்கிற பேர்ல இப்படியா வச்சிருக்கா?
அம்மா, இவளுக்கு வைக்க தெரியுமா? சூப்பரா வைப்பா, நல்லா தானே இருக்கு எல்லாமே, உப்பு உரப்பு புளிப்பெல்லாம் இருக்கே, நீ என்ன இல்லைங்கிற?
நீ வேணா உன் பொண்டாட்டிய சொல்லிக்கிட்டு மெச்சுக்கிட்டு இரு. நமக்கெல்லாம் அப்படி பொய் சொல்ல தெரியாது. நல்லாவே இல்லை, இதை போய் நல்லா இருக்குங்கிறேன் இந்த இத்து போனவன்.
அஞ்சல, அம்மா சுதா வீட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு சுதாவோட கைப்பக்குவம் பழகிருச்சு போல, அதனால அது அப்படி ஏதாவது சொல்லிட்டு இருக்கும், நீ பெருசா எடுத்துக்காத.
இல்ல இல்லைங்க. ஏன் எடுத்துக்கட்டுமே, யாருக்கு என்ன? ஏன் எடுத்துக்கடி நீ பெருசாவே. மா விடுமா, நல்லாதான் இல்லை குழம்பு, என்ன பண்ண, சாப்பிடு. ஏதோ வந்துட்டோம் சாப்பிடுவோம். அதுக்குன்னு நாளைக்கெல்லாம் என் மகளை சமைக்க சொல்லிடுவேன் நினச்சிடாத. நாளைக்கு கறி மீன் வறுவெல்லாம் நல்லா செய்யணும். என்னடி? ஆமாம், அவள் விருந்தாளி வந்தவெல்லாம் இங்கே உனக்கு ஆக்கி போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, நீ தான் எங்களுக்கு ஆக்கி போடணும்.
மா விடுமா. அஞ்சலா, நீ போய் குழம்பு கொஞ்சம் கொண்டா, அதை கொஞ்சம் உப்பு போட்டு கொண்டு வா. மா, உப்பு போட்டு கொண்டு வர சொல்றவா?
என்னதான் இருந்தாலும் குழம்பு கொதிக்கையில் உப்பு புளி பார்க்கணும். உப்பு இருக்கா, புளி இருக்கா, உரப்பு இருக்கான்னு எல்லாம் பார்க்கணும். உப்பு போட்டால் தானே அப்போ மீனில் சாரும். இப்போ கொண்டாந்து உப்பு போட்டீங்கன்னா மீனில் எங்கிட்டு சாரும்? ஐயோ, நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரில இவனெல்லாம்.
சரி சரி விடுமா, நாளைக்கு பாத்துக்கறலாம், நாளைக்கு நல்லா வைக்கும்.
எங்கிட்டு இவன் நல்லா வச்சு என்னத்தை செய்கிறேன்னு தெரில. இம்புட்டு நாளாக என்னத்தை தான் ஆக்கி போட்டுக்கிட்டு இருந்தாலோ இவனுக்கெல்லாம் தெரில. நான் இருக்கும்போது என் மவனுக்கு நான் வாய்க்கு வக்கனையாக ருசியாக எப்படியெல்லாம் ஆக்கி போட்டு என் பிள்ளையை நான் வச்சுருந்தேன். இவ என்னம்மா என் பிள்ளை எலும்பு தோலுமா ஈக்குச்சி மாதிரி வச்சிருக்கிறா. ஐயோ ஐயோ, ஏண்டா உண்மையை சொல்லு, உன்னை நான் எப்படி வச்சிருந்தேன்? இவங்க பையன் குடிச்சு குடிச்சு இப்படி ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு. சாப்பாடெல்லாம் நல்லா தான் சாப்பிடுவாரு, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவார். இது இப்படி சொல்லுது, வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணட்டும் பண்ணட்டும், என்னென்ன பேசணுமோ என்னென்ன பண்ணணுமோ பண்ணட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சது. ஷோ, என்ன பண்ணி தொலைய தாளே எழுத்து இதெல்லாம் தின்னுதான் ஆகணும். சுதா தின்னுடி, வேற என்ன செய்யறது? வேற ஒன்றும் பண்ண முடியாது இங்கே இருந்துக்கிட்டு. சாப்பிடு சாப்பிடு ஒரு 4 நாளைக்கு. தெரியுமா, வாயை வச்சுட்டு சாப்பிடுமா, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணுமா உனக்கு? ஆமாம், எனக்கு ஆசை இவளெல்லாம் போய் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு ஆசைம்மா ஆசை.